திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. அதே போல புதுமை பெண் திட்டம்.
இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்கம்மா. நீங்கெல்லாம் நம்முடைய கலை தலைவருடைய ஆசை பெண்கள் படிக்க வேணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது, காலேஜுக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணும், வேலைக்கு போகணுங்கிறதுக்காக புதுமை பெண் ஒரு திட்டத்துல அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா ஒவ்வொரு மாசமும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு கடந்த மூன்று வருஷமா வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்படுறாங்க. இதுல கோவை மாவட்டத்துல மட்டும் ஒவ்வொரு மாசமும் பதினாலாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் கல்வி ஊக்கத்தொகை வாங்கிட்டு இருக்காங்கம்மா. அடுத்தது மிக மிக முக்கியமான திட்டம். இது இந்தியாவிலேயே Tamilnadu தான் முதல் முதல்ல நாம தான் உருவாக்கின திட்டம். நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம் இந்தியாவிலேயே முதல் திட்டம். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். எந்த மாநிலத்திலும் கிடையாதுமா, Tamilnadu தான் முதல் மாநிலம். நீங்க காலையில பசங்களை வெறும் இதெல்லாம் அனுப்பிச்சுறீங்க பசியோட. ஆனா அதே நினைப்புல இருப்பீங்க, குழந்தை போனானே சாப்பிட்டானா பசிக்குமே பசி மயக்கம் இருக்குமேன்னு. ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாரு, உங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அனுப்பிச்சு வைங்க, காலையில தரமான உணவு, காலை உணவு நான் தரேன், தரமான கல்வியை நான் தரேன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இது வரைக்கும் ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல பதினெட்டு லட்சம் மாணவர்கள் தினம் தினம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல பயன்பெறாங்கம்மா. இப்ப இந்த திட்டத்தை மிக சிறப்பான திட்டம்னு நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் அத்தனை மாநிலங்களும் இந்த திட்டங்களை விரிவுபடுத்துறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறதா திராவிட மாடல் அரசு. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் தினமும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் குழந்தைங்க காலை உணவு திட்டத்துல பயன்பெறாங்கம்மா. அதே மாதிரி கடைசியா இன்னொரு திட்டம், தலைவர் போன சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி. மகளிர் வந்திருக்கீங்க, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும், கடைசியில அதான் கேட்க போறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். கண்டிப்பா ஆட்சிக்கு வந்தோம், கண்டிப்பா அனைத்து தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுப்போம்னு தலைவர் சொன்னார். திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க, கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் சென்ற செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை துவங்கி வச்சாங்கம்மா. இதுல அப்ளிகேஷன் பண்ணவங்க விண்ணப்பிச்ச மகளிர் ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டு, வருமான அட்டை எல்லாம் பார்த்து இப்ப வரைக்கும் மாசம் மாசம் இந்த எட்டு மாசம் மட்டும் பதினஞ்சாம் தேதி ஆனா மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா. இங்க வந்திருக்க நிறைய பேருக்கு வந்திருக்கோம். கை தூக்குங்க யார் யார் வந்திருக்குன்னு. சில பேருக்கு வரல, சில பேர் சொல்றாங்க, குறை சொல்றாங்க, நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன் இன்னும் வரலன்னு. நான் நூறு சதவீதம் வாக்குறுதி கொடுக்கிறேன், அது சரி செய்யப்பட்டு இன்னும் ஒரு ஐந்தாறு மாதங்கள்ல கண்டிப்பாக நூறு சதவீதம் தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் தம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
இன்னும் பல திட்டங்கள் வரணும்னா நீங்க நம்ம இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். அதை நம்முடைய கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா, மோடியை பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும்னா அந்த அந்த முதல் வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கணும். துவங்குமா? நிச்சயம் செய்வீங்களா? அதே மாதிரிமா நான் இவ்வளவு நேரம் நம்ம சொன்ன சொன்ன செய்திகள் எல்லாம் சாதனைகள், என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காரு. யாரு? அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இனிமே நீங்க அத்தனை பேரும் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? என்ன இது தெரியுதாமா? என்னது மது? இருபத்தொன்பது பைசா. இதுதான் மோடிக்கு வச்சிருக்கிற புது பேரு. என்னன்னு கூப்பிடுவீங்க? இனிமே பாஜக கார யாரையா பாத்தீங்கன்னா, பிஜேபி கார யாரையா பாத்தீங்கன்னா கேளுங்க, இருபத்தொன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமா? நான் ஏன்னு சொல்லிடுறேன், ஏன் இருபத்தொன்பது பைசான்னு சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ்ன்னு கட்டுறோமா? Tamilnadu லேருந்து எல்லாருமே கட்டுறோம். ஆனா நம்ம Tamilnadu லேருந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டுறோம்னா, வரி கட்டுறோம்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா Tamilnadu க்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு ஒன்றிய அரசு? வெறும் இருபத்தொன்பது காசுமா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா திருப்பி தர்றது இருபத்தொன்பது காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத், பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு திருப்பி அவங்க எவ்வளவு திருப்பி தராங்க? ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார், பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. எல்லாரும் ஒரு ரூபா கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திரும்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? ஏழு ரூபா. பீகார் மாநிலத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. Tamilnadu மக்களுக்கு நம்ம கேட்கணுமா வேணாமா? எவன் அப்பா வீட்டு காசை எடுத்து எவன் அப்பா வீட்டுக்கு யார் கொடுக்கறேன்னு கேட்கணுமா வேணாமா? திரு இந்த இருபத்தொன்பது பைசா இருக்காருல்ல, Tamilnadu மக்கள் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா. ஏன்னா நீங்க தொடர்ந்து அவர் எப்ப வந்தாலும் கோபேக் மோடின்றீங்க. இந்த எப்பவுமே அவர் வந்தா கோபேக் மோடி. இந்த முறை என்ன சொல்ல போறீங்க? இந்த முறை கெட் அவுட் மோடி. முன்னாடிலாம் திரும்பி போன்னு சொன்னோம், இப்ப என்ன சொல்ல போறோம்? வெளில போன்னு சொல்ல போறோம். அது வரைக்கும் மோடி இருபத்தொன்பது பைசா சொல்றாருமா. அதே மாதிரி இங்க ஒருத்தர் இருக்காரு எதிர்கட்சி தலைவர். அவரை மாதிரி ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்க பார்க்கவே முடியாது. அவர் முதலமைச்சரா வேற நாலு வருஷம் இருந்தார். அவர் எப்படி முதலமைச்சர் ஆனான்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சிங்களா? டேபிள் சார் கடையில பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில அந்த அம்மா சசிகலா அம்மா காலே வாரி விட்டாரு. ஞாபகம் இருக்காமா?
அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீங்களா என்ன முதலமைச்சராக்கீங்கன்னு பார்த்து கேள்வி கேட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவரு சசிகலா அம்மாக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு. மாநில உரிமைகள் அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார். இப்ப நான் சொன்னேன்ல, நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டாரு. கல்வி உரிமை, நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுதா? ஏன்னா அப்ப கலைஞர் முதலமைச்சர், கலைஞர் சொல்லிட்டாரு எங்களுக்கு நுழைவு தேர்வு தேவையில்லை, பொது தேர்வு போதும். ஏன்னா Tamil இந்தியாவிலேயே மெடிக்கல் ஹப்னா, மருத்துவ தலைநகரம்னா Tamilnadu தான். அப்ப நீட் தேர்வெல்லாம் கிடையாதுமா. சிறந்த மருத்துவர்கள், சிறந்த மருத்துவமனைகள் எல்லாமே இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். உங்களுக்கு தெரியும், கோவிட் வந்தப்போ நம்ம தலைவர் மட்டும்தான் தைரியமா முதலமைச்சரானோடனே கோயம்புத்தூருக்கு வந்து கோவிட் வார்டுக்குள்ள போய் பிபி கிட்டு போட்டுக்கிட்டு அந்த ஊசி போட்டுக்கிட்டு முத முதல்ல போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான். கோவிட் அப்போ கோவிட் அப்போ ஆறு மாசம் நம்மளாம் சிறை வச்சாரு திரு மோடி, வேலை பார்க்க கூடாதுன்னாரு. ஒரு ரூபாய் இழப்பீடு கொடுத்தாராமா? ஏதாவது கொடுத்தாரா? நம்ம தலைவர் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. மோடி ஏதாவது பண்ணாரா? வந்து எட்டி பார்த்தாரா? இப்ப சென்னையில டிசம்பர் மாசம் மிகப்பெரிய புயல் அடிச்சது, நாலு நாள் வெள்ளம், வந்து எட்டி பார்த்தாரா? ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் இழப்பு தொகையாக, இழப்பீடாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டமா பத்து நாட்கள் மழை பெஞ்சது. ஒவ்வொரு பத்து அமைச்சர்களை தலைவர் அவர்கள் அங்க நியமிச்சாங்க. முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு. தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. வீடு இழந்தவங்களுக்கு வீடு, உயிர் இழந்தவங்களுக்கு இழப்பீடு, ஆடு மாடு இழந்தவங்களுக்கு இழப்பீடுன்னு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம். ஒன்றிய அரசு கேட்கிறோம், பேரிடர் நிவாரண நிதி கொடுங்க, மக்களுக்கு கொடுக்கணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு இந்த இருபத்தி ஒன்பது காசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இதை விட மிக மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை வந்து எட்டி பார்ப்பாரு. இப்ப வந்திருக்காரு, இப்ப பத்து நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி வந்து நல்லா வடை சுடுவாருமா. போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்தாரு, ஞாபகம் இருக்கா? வந்துட்டு இருபத்தி ஒன்பது காசும் நம்ம பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க தெரியுமா? Madurai க்கு போய் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம், ஒன்றிய அரசு நிதி கொடுக்க போகுதுன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை மட்டும் அடிக்கல் நாட்டி வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. மருத்துவமனையை கட்டியாச்சுட்டாங்க. நான் உள்ள போய் பார்த்தேன், உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே காணும், கிணத்தை காணுங்கிற மாதிரி மருத்துவமனையே காணும். வச்சது ஒரு செங்கல், அந்த செங்கலையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதோ வச்சிருக்கேன், கையில பத்திரமா வச்சிருக்கேன். இதாம்மா, இதுதான் இருபத்தி ஒன்பது காசும் பாதம் தாங்கி பழனிசாமியும் Madurai யில அடிக்கல் நாட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை. இதான் மருத்துவமனை.
வச்சது ஒரு கல்லுமா, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி தரமாட்டேன்னு. இது வரைக்கும் ஒரு பைசா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு Madurai க்கு Tamilnadu ட்டு மக்களுக்கு ஒதுக்கவே இல்லைம்மா. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சென்னையில சைதாப்பேட்டையில உலக தரத்துல ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுவேன்னு சொன்னார். முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்குனாரு. ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி முடிச்சு இன்னைக்கு மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் இருபத்தி ஒன்பது காசுக்கும் மாடல் அரசுக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்குமான வித்தியாசம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா, நமக்கு இன்னும் நம்முடைய நிதி உரிமையை மீட்கணும்னா இன்னும் ஒரு நல்ல பிரதமர். இந்த தலைவர் அடிக்கடி சொல்லிட்டார், எங்களுக்கு யாரு பிரதமரா வரணுங்கிறது முக்கியம் இல்லை, யாரு பிரதமரா வரக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுல திரு இருபத்தி ஒன்பது காசை ஓட ஓட அடிச்சு விரட்டணும், அவர் பிரதமரா வரக்கூடாது. Tamilnadu ட்டு மக்களை மதிக்கிற, நம்முடைய உரிமைகளை மதிக்கிற, Tamilnadu ட்டு மக்களை சுயமரியாதைக்காரர்கள் நினைக்கிற ஒரு நல்ல பிரதமர் வந்தா மட்டும்தான் Tamilnadu ட்டுடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கு நாற்பது முப்பத்தொன்பது முப்பது ஜெயிச்சிருவோம், நிச்சயம் ஜெயிச்சிருவோம். புதுச்சேரி சேர்த்து கண்டிப்பா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பது உறுதி. நீங்க நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறது உறுதி. கரெக்டா? இன்னும் முக்கால் மணி நேரம் தான் இருக்கு, பிரச்சாரத்தை முடிக்கணும். அதுக்கப்புறம் மைக்கில் தான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனா நீங்க அடுத்த இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, ஒன்றரை நாள் தான் இருக்கு. நீங்க யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும், ஒரு டீ கடையில பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்க நண்பர்களை பார்த்தாலும் சரி, உங்க உறவினர்களை பார்த்தாலும் சரி, தயவு செய்து அவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த மூணு வருஷத்துல நம்ம தலைவர் எவ்வளவு திட்டங்களை பண்ணியிருக்கிறாரு. இந்த பத்து வருஷத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய மாநில உரிமைகளை அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனை விட்டு கொடுத்திருக்கிறாரு. நம்ம மாநில உரிமைகள்லாம் மீட்டெடுக்கணும்னா, நம்முடைய Tamilnadu ட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா, நிதி கிடைக்கணும்னா, ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்கம்மா, வெறும் இருபத்தி ஒன்பது காசு தான் தராரு. அதை வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் செய்து முடிக்கிறாருன்னா, இதை விட நல்லா நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் நமக்கு அமைஞ்சாருன்னா கண்டிப்பா தலைவர் இன்னும் பல திட்டங்களை செய்வாரா மாட்டாரா? அதை நீங்க உறுதி செய்வீங்களா? இந்தியா நம்முடைய Tamilnadu ட்டுடைய வெற்றி கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும், இந்தியாவுடைய வெற்றியும் இதே கோயம்புத்தூர்ல இருந்து துவங்கட்டும். வாக்கு பெட்டியில அவருடைய பெயர் மூணாவது இடத்துல இருக்கும் பத்தொன்பதாம் தேதி. ஆனா ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது அவருடைய பெயர் முதல் இடத்துல வரணும். வருவா? நிச்சயமா செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை மிகப்பெரிய மூன்று லட்சம், குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். பானுமதி அவருடைய மகளுக்கு தக்ஷிதா ஸ்ரீ அப்படி நான் பேர் சூட்டல, அவங்களே வச்சுட்டாங்க, பேரை மட்டும் சொல்ல சொல்லியிருக்காங்க.
பானுமதியோட மகளுக்கு த- தக்ஷிதா ஸ்ரீயம்மா வாழ்த்துக்கள்மா. நன்றி, நன்றிம்மா.